ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு ஊரில் ஒரு அம்மா ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ரெண்டு பையனில் மூத்த பையன் இருக்கார்ல, ஃபஸ்ட்டு சன், அவர் வந்து கொடை ரிப்பேர் பண்ணுறவர். கொடை அம்பர்லாலாம் பார்த்துருப்பீங்கல்ல, மழைக்காலம் வந்தால் எல்லார் வீட்லேயும் கொடையை தேடுவாங்க, அம்பர்லா எங்கே எங்கேன்னு தேடுவாங்க மழை சீசன் வந்துச்சுன்னா. அதை ரிப்பேர் பண்ணுற வேலை வந்து மூத்த பையன் பண்ணுறாரு. ரெண்டாவது பையன் விசிறி செய்கிறவர். பனை இலையில் விசிறி பண்ணுவார். பனை இலைன்னா நொங்கு சாப்பிட்றோம்ல, நீங்கள் வெளியே போனீங்கன்னா அம்மாட்ட கேளுங்க, அம்மா அப்பாட்ட பனை மரம் எப்படின்னு கேளுங்க. பனை மரத்தில் பார்த்தீங்கன்னா அதோட லீஃப், அதோட இலை நல்லா திக்காக இருக்கும். அதை ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணி ஹேண்டில் போட்டு விசிறியாக வச்சுக்குவாங்க. இப்போ முந்தைய காலத்தில் வந்து ஏசி ஃபேனெல்லாம் கிடையாது. இப்போ தானே எல்லார் வீட்லேயும் ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, எல்லாம் இருக்குல்ல. முந்தைய காலத்தில் அதெல்லாம் இல்லை. எல்லாருக்கும் சம்மர் வந்துச்சுன்னா எல்லாரும் ஆளாள் கையில் வந்து விசிறி தான் வச்சு விசிறிக்கிட்டே இருப்பாங்க. அதனால வெயில் தானே தாங்க முடியாது. அப்போ வந்து இந்த அம்மா என்ன பண்ணான்னா, ரெண்டு பசங்களுக்கும் மழைக்காலம் ரெய்னி சீசன் வந்தால் பெரிய பையனோட வியாபாரம் சூப்பராக இருக்கும். வெயில் காலம் சம்மர் வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ ரெண்டாவது பையனோட விசிறி வியாபாரம் சூப்பராக இருக்கும். அவங்க வந்து எவ்வளோ விற்கிறாங்களோ, எவ்வளோ அவங்களுக்கு சேல் ஆகுதோ அந்த காசை கொண்டு வந்து அம்மாட்ட கொடுத்துருவாங்க. ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப குட் பாய்ஸ், கொடுத்துருவாங்க அம்மாட்ட. ஆனால் அந்த அம்மாவுக்கு ஒரே கவலை. என்ன கவலை? இது மாதிரி மழை காலத்தில் பெரிய பையனோட பிஸ்னஸ் சூப்பராக போகுது, சம்மரில் வெயில் காலத்தில் சின்ன பையனோட பிஸ்னஸ் சூப்பராக போகுது. ஆனால் ரெண்டு பேராலையும் எல்லாம் எப்பயுமே அவங்களுக்கு கையில் காசு கிடைக்கணும்ல. காசு கிடைச்சா தானே அவங்க லைஃப் நல்லாயிருக்கும், திங்ஸ் எல்லாம் வாங்கணும், சாப்பிடணும், நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அப்போ அந்த அம்மா ரொம்ப கவலைப்படுறாங்க, இப்படி சீசன் மாறி மாறி அவங்களுக்கு வியாபாரம் வர மாட்டேங்குதே அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. ரெண்டு பசங்களையும் கூப்பிட்றாங்க, இங்கே வாங்கன்னு கூப்பிட்றாங்க. என்னங்கம்மா அப்படின்ட்டு ஓடியாடுறாங்க. நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நமக்கு நிறைய காசு கிடைக்கும் அப்படின்றாங்க. என்ன ஐடியானா, இப்போ ரெய்னி சீசன் மழை காலத்தில் பெரிய பையன் இருக்கான்ல, பெரிய பையன் கூட சின்ன பையனு போய் ஜாயிண்ட் ஆகி ரெண்டு பேரும் ஒன்றா போய் வியாபாரம் பண்ணுறது, கொடை ரிப்பேர் பண்ணுறது. அப்பையும் காசு கிடைக்கும். வெயில் காலம் சம்மரில் மூத்த பையன் ரெண்டாவது பையன் கூட போய் விசிறி செஞ்சு விற்கிறது, அப்போ காசு நிறையா கிடைக்கும்னு ஐடியா கொடுக்குறாங்க உங்கள் அம்மா.
அதே போல் ரெண்டு பேருக்கும் நல்ல வருமானம், நிறைய காசு கிடைக்கிது. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ஹாப்பி. கொண்டு கொண்டு கொடுக்குறாங்க, ரெண்டு பசங்களும் கொடுக்குறாங்க. அம்மா அம்மா நீங்கள் சூப்பரான ஐடியா சொன்னீங்கம்மா, இப்போ பாருங்கள் நமக்கு எவ்வளோ காசு கிடைக்குதுன்னு. நான் முதல் தனியாக பண்ணும்போது கூட இவ்வளோ ரூபா கிடைக்கல, ஆனால் இப்போ தம்பி என் கூட வர்றான், நிறைய காசு கிடைக்குது. சம்மரில் வந்து நான் தம்பி கூட போகிறேன், நிறையா மணி கிடை காசு கிடைக்குதுமான்னு சொல்லி ஹாப்பி ஆகுறாங்க. எப்பயுமே ஒற்றுமையாக இருந்தோன்னா அதுக்குரிய பெனிஃபிட் நிறைய. சண்டை போட்டோம்னா பெனிஃபிட் இருக்காது, சரியா? அதனால அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாராக இருந்தாலும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்தால் எப்பயுமே அதுக்குரிய பலனே சூப்பராக இருக்கும், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். சரியா? நாளைக்கு ஆச்சி இன்னொரு ஒரு குட்டி கதையோட வரேன். பாய்.